நான்காம் நாள் இரவு திருச்செந்தூர் பாத யாத்திரையர்கள் sayalkudi வந்து அடைந்தனர். அந்த காட்சிகள் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். ஆடி பாடி உன்னை தானே தேடி வாரோமே, அரோகரா என்று சொல்லி பாடி வாரோமே. தேடி வந்தோர் வாழ்க்கையிலே நலங்கொடுத்திடும் தண்டபாணி தெய்வமே, தங்க தேரில் வா வா. வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பார்ப்புகழும் பழனிமலை ஆண்டவனே வா, பரங்குன்ற பேரழகே வேலெடுத்து வா. சீர்மேவும் சரவணையில் தவழ்ந்தவனே வா, சிங்கார வேலவனே தங்க தேரில் வா வா. வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வண்ணமயில் கொண்டவனே வா வா வா, வடிவழகே திருமுருகே ஓடோடி வா. எண்ணமெல்லாம் நிறைந்தவனே வா வா வா, எழில் நிலவே தங்க தேரில் ஏறி நீ வா வா. வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பிரணவத்தின் பொருள் உரைத்து பெருமை கொண்டவா, திறமை மிகு சூரர் படை வென்று வந்தவா. அருணகிரி பாட்டினிலே அகமகிழ்ந்தவா, அன்பரெல்லாம் மகிழ்ந்திடவே தங்க தேரில் வா வா. வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். ஆறு முகம் ஆகி வந்த வேலவனே வா, அன்பருள்ளம் கோயில் காணும் ஆனந்த.